அம்மா, நான் பெண்களை மாத்திரம் பார்த்து பேசுறதுக்கு முதல்ல இந்த பக்கம் வந்துட்டேன், அந்த பக்கம் அப்புறம் போய் பேசுறேன், சரிங்களா? இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நல்ல மாலை பொழுது, சனிக்கிழமை சாயங்காலம் இல்லைங்களா? புரட்டாசி மாசம் சனிக்கிழமை. சில பேர் வீட்டில் முக்கியமாக பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க ஆனால் இன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் இங்கே வந்து அமர்ந்திருக்கீங்க. நிறைய பெரிய பெரிய போர்டு போட்டிருக்காங்க. இவங்க மாவட்ட நிர்வாகி, மாநில செயலாளர் பிளஸ் மாவட்டம் மேற்பார்வையாளர். இப்போ பாரதிய ஜனதா கட்சி, நான் சும்மா சின்ன விளக்கம் கொடுக்குறேன். நம்ம நாட்டிலேயே பிக்கெஸ்ட் பார்ட்டி அப்படின்வாங்க, பெரிய அளவுல உயர்ந்திருக்கிற கட்சி. நம்ம நாட்டில் மாத்திரம் இல்ல, உலக அளவுல பாத்தீங்கன்னா எந்த ஒரு நாட்டுல கூட இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி எங்கேயுமே இல்லை. எப்படி இவ்வளவு உறுப்பினர்கள் சேர்ந்தாங்க? நான் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு வரேன். இவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க, ஆனா நீங்க தமிழ்நாட்டுல ஒரு எம்பி கூட ஜெயிக்கலையே அப்படின்னு கேட்கறவங்களுக்கும் நான் பதில் கொடுக்குறேன். உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க, ஏன் சேர்ந்தாங்க? கிட்டத்தட்ட 10 வருஷமா நான் வரேங்க, உங்ககிட்டயும் வந்து பேசுறேன். கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க, அங்க அந்த பக்கம் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குது. இப்ப வந்து 10 வருஷமா பிரதமர் modi அவர்கள் முக்கியமா பெண்களுக்கு என்னெல்லாம் விதத்துல கஷ்டம் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவருமே ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு திருமணம் ஆகல, ஆனா அவங்க தாயார், அவங்க குடும்பம், அண்ணன் தம்பி எல்லாரோடையும் தொடர்போட குடும்பம் வளர்ந்த குடும்பம், கஷ்டப்பட்டு வளர்ந்த குடும்பம். அதனால பெண்கள் எந்தெந்த விதத்துல கஷ்டப்படுறாங்க அந்த குடும்பத்தை ஒருங்கிணைச்சு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஆகாரம் கொடுத்து, சாப்பிட்றதுக்கு சரியான உணவு கொடுத்து, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி, அப்படியாக சின்ன வயசுலேருந்து ஒரு மனிதனை உருவாக்குவதில் பெண்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு ரோல் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த நிலையில பெண்களுக்கு உதவணுமோ அந்தந்த நிலையில பண்றதுக்கு தயாரா இருப்பார். அதனாலதான் பாருங்க, நம்ம வராட்டியோ இல்ல விறகடுப்போ வச்சு நடத்திட்டு இருந்த போது அவர் சொன்னாரு, எத்தனை விலையா இருந்தாலும் கேஸ் சிலிண்டர் கொடுங்க, வீட்டுக்கு சிலிண்டர் கொடுத்து அனுப்புங்க, இல்லைன்னா எரிவாயு இல்லாம அவங்க போய் விறகு எடுத்துட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கு, இல்ல வராட்டி தட்டி அதை உபயோகம் பண்ண வேண்டிய நிலைமை இருக்காங்க, அது கூடாது. அந்த மாதிரி ஒவ்வொன்னா யோசிச்சு குடம் குடமா தண்ணி எங்க இருந்தோ எடுத்துட்டு வரணுமா இருக்கு, வீட்டுக்கு குழாய் தண்ணி வரணும். குழாயை வச்சிடுறோம், ஆனா அந்த குழாய்க்கு தண்ணி வர வேண்டிய சோர் இங்க உங்களுக்கு பக்கத்துல செம்பரம்பாக்கம் லேக் இருக்குங்க, அங்கிருந்து எப்படியோ வந்துருது தண்ணி. கிராமம், சில கிராமங்கள்னா பாத்தீங்கன்னா கோவில்பட்டி, சிவகாசி தமிழ்நாட்டில் கிராமம்தான். ஆனா அங்க குடி தண்ணிக்கு மைல் கணக்குல போக வேண்டியிருக்குது. அந்த மாதிரி ஊர்கள்லாம் கூட குழாய் தண்ணி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி எடுத்தார். சரி, சில கிராமங்களுக்கு ரோடே இல்லாமல் இருக்கு. அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அவங்களுடைய உற்பத்தி பொருளை எடுத்துட்டு போய் எப்படி வியாபாரம் பண்ணுவாங்க, ரோடு கொடுங்க. இல்லை அங்கே ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கான்னா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி கூட்டிட்டு போறது அப்படிங்கிற இந்த எண்ணத்தோட ரோடு, வீட்டுக்கு கரண்ட்டு, இப்படி ஒவ்வொரு அம்சமாக பார்த்து பார்த்து கொடுத்துட்டு வந்தாங்க. அதை தவிர பெண்களுக்கு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கணும். எத்தனை 100 ரூபா போட்டா கூட அந்த பெண்ணுக்கு அவங்க பேர் மேல அக்கௌண்ட் பேங்க்ல ஓபன் பண்ணணும் அப்படின்னு ஓபன் பண்ணாங்க. அதே மாதிரி போன 5 வருஷம், முதல் 5 வருஷம், அதுக்கப்புறம் ரெண்டாவது 5 வருஷம், மொத்தம் சேர்த்து 10 வருஷம் இருந்த போது கூட பெண்களுக்கு படிப்புக்காக உதவி கொடுக்கணும் அப்படியாக பெண்களுக்கோசம் நிறைய திட்டங்களை எடுத்துட்டு வந்தார். கடைசியா பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல அந்த மாதிரி ஒரு மகாமாரி வந்து உலகமே ஸ்தம்பிச்சு போய் நின்றுடுச்சு. ஒருத்தருக்கும் ஒன்றும் பண்ண முடியல, வீட்டு விட்டு வெளில வராதேங்கிறாங்க. அரசுல வந்து அந்த பூட்டிடுறாங்க அந்த இடத்தெல்லாம். ஏன்னா அந்த தடுக்கணும், உங்களுக்கு வந்திருக்க ஒருவேளை உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா அந்த கோவிட் இன்னொருத்தருக்கு போகக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ மருந்து கூட கிடைக்காத நிலைமையில இருந்த பெண்களுக்கு அவங்க அக்கௌண்ட்ல பணம் போட்டு, ஒருவேளை நீங்க பேங்க்ல போய் எடுத்துட்டு வர முடியாதுன்னா உங்க வீட்டிலே கொண்டு வந்து உங்க கையில அந்த பணம் கொடுக்கறதுக்கான வசதியும் ஏற்பாடு பண்ணிட்டு, உங்களுக்கு ரேஷன் கார்டு மூலமா 5 kg அரிசி கிடைச்சிட்டு இருந்துச்சுன்னா அந்த 5 kgயும் வாங்கிக்கோங்க, அதை தவிர 5 kg இலவசமா நான் கொடுக்குறேன்னு அப்ப ஆரம்பிச்சவர் இன்னைக்கு தேதிக்கு அந்த முதல்ல நீங்க 2 ரூபா கொடுத்து 3 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருந்த அரிசி கேஜிக்கு 3 ரூபா கொடுத்துட்டு இருந்தீங்க. இன்னைக்கு அந்த 3 ரூபா கூட கொடுக்காம அந்த 5 kg ஒருத்தருக்கு ஒரு மாசத்துக்கு வாங்கிக்கிறது, அதை தவிர 5 kg இன்னொரு 5 kg இலவசமா கொடுக்குறோம். ஸோ 5ம் 5ம் சேர்த்து 10 kg இலவசமா அரிசி ஒவ்வொரு நபருக்கும், தனி நபருக்கும் போகுது. இது மத்திய அரசு modi ஐயா கொடுக்குற திட்டம். அதனால இன்னைக்கு ஏழைகளுக்கு உணவு வீட்டுல இல்லாம கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனால அந்த 10 kg இலவசமா 25 2029 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டார். ஏழைகள் உணவாவது கையில கிடைக்கணும்னு அப்போல இருந்து அது கோவிட் டைம்ல இருந்து ஆரம்பிச்சிச்சு. அது இப்படியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் பெண்களுக்கு அவங்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்றதுனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி, முதல்ல நான் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னேன், உலகத்திலேயே பெரிய கட்சி, பாரத நாட்டிலேயும் பெரிய கட்சி, நாடளவுல பெரிய கட்சியா இருக்கிற இந்த கட்சியில இன்னைக்கு பெண்கள் முன்னுக்கு வராங்க. நாங்களும் அந்த கட்சியில இருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன்.
பரவலா நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சி நம்மளுக்கு 1000 ரூபா கொடுக்குது, அதனால பெண்களுக்கோசம் நல்லா பண்றாங்க. நான் modi ஐயா என்னெல்லாம் பண்ணினாருன்னு எடுத்தும் சொன்னேன். ஆனா இத்தனை செய்யக்கூடிய modi ஐயா, நான் தான் உங்களுக்கு இதை கொடுத்தேன், எங்க கட்சியில தான் நீங்க இருக்கணும்னு சொல்லலை. ஆனா நம்ம இங்க 1000 ரூபாயை கொடுத்துட்டு வேற கட்சியில போய் சேர்ந்துருவியா பாத்துறேன் உன்னை அப்படின்னு நம்ம ஊர்க்காரங்களே வச்சு சொல்ல வைக்கிறாங்க. சொல்ல வைக்கிறாங்களா இல்லைங்களா? நீங்க தைரியமா சொல்லாதீங்க, கேமரா வேற இருக்கு, நாளைக்கு வந்துருவாங்க உங்க வீட்டுக்கு, சொன்னே அடி அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி அமைதியா இருங்க. 1000 ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, 5000 ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, ஒரு தப்பும் இல்லை. கொடுக்குறாங்க, நீங்க வாங்கிக்கிறீங்க. ஆனா நான் என்ன உங்ககிட்ட விண்ணப்பிக்கிறேன்னா, இந்த நாடு முன்னேற்றம் அடையணும், நம்ம பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நம்ம படுற கஷ்டம் நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது. சரம் மாதிரி எங்க பாரு சாராய கடை இருக்குது, நம்ம பெண்கள் ராத்திரி வேளை அந்த பக்கம் நடந்து போனாலே குடிச்சிட்டு படுத்துட்டு கறக்கிறத பார்த்தா நம்மளுக்கு அண்ணனோ தம்பியோ நம்ம வீட்டுக்காரரோ இல்லை அப்பாவோ என்னங்க நம்ம நாட்டுல சாராயம் இருந்துட்டு இருந்துச்சு, இப்போ போதைப் பொருளும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். அந்த 1000 ரூபா மாத்திரம் நம்மளை வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் வச்சிருமா? வச்சுக்கோங்க, இன்னைக்கு தேவைக்கு நம்மளுக்கு எடுத்துக்கிறோம். ஆனா எதிர்காலத்தை பத்தி நம்ம யோசிக்க வேண்டிய கடமை தமிழ் பெண்களுக்கு கட்டாயமா இருக்கு. இருக்கா இல்லைங்களா? நம்ம தமிழ்நாட்டுல தாய் குலம் எப்பொழுதுமே ஒரு வாக்களிச்சுச்சுன்னா அந்த வாக்கு தான் நம்ம அரசியல்ல நம்மளுக்கு முன்னெடுத்துட்டு போகுது. பெண்கள் எப்படி யோசிக்கிறாங்களோ தமிழ்நாட்டுல, அதை வச்சுதான் அரசியலே நடக்குது தமிழ்நாட்டுல. நீங்க சரியா யோசிச்சுக்கிட்டு இந்த நாட்டுல நல்ல நாடா இருக்கணும், நம்ம மக்கள் எல்லாரும் தைரியமா முன்னுக்கு வரணும், படிக்கணும். இப்ப நீட் தேர்வு எடுத்துக்கங்கம்மா, நீட் வேணாம், நீட் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு, நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னா சொன்னாங்களா? இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. கிராம கிராமமா போய் பாருங்க, வாய்ப்பே இல்லாத ஏழை மக்களுடைய வீட்டுல இருந்து பெண்கள், சின்ன பெண்கள் எல்லாம் முன்னாடி வந்து சொல்றாங்க, எனக்கு நீட் இல்லைன்னா நான் மெடிக்கல் காலேஜ் வாச கதவு கிட்ட கூட போக முடியாது, கேட்டு கிட்ட கூட போக முடியாத நிலைமை எங்களுக்கு. ஆனா இன்னைக்கு எனக்கு நீட்டு மூலமா வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நானும் எம்பிபிஎஸ் படிச்சு ஒரு கிராமத்துல ஒரு டாக்டரா எங்க கிராமத்துக்கே போவேங்குது அந்த பொண்ணு. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்க கிராமத்துல இருந்து பெண்ணை கூட்டிட்டு போறாங்க மதுரை போல ஒரு டவுன்ல போய் ஒரு பெரிய மால், இப்பெல்லாம் மால்ல நம்ம முன்னாடிலாம் சந்தைக்கு போவோம், இல்லை ஒரு பக்கத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச ஐயா கடை வச்சிருப்பாரு, அவர்கிட்ட போய் துணி வாங்குவோம், இல்லை ஜவுளி எடுக்கணும்னா ஒரு பக்கம் கொஞ்சம் பெரிய கடைக்கு போவோம். இப்போ அப்படி இல்லைங்களே, எல்லாரும் மாலுக்கு போயிடுறாங்க. அந்த மால்ல தானே எல்லாம் இருக்கு.
மாலுக்கு போய் நின்னப்போ இவர் வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒரு அம்மாவும் அந்த பொண்ணும், வயசுல இருக்கிற ஒரு பொண்ணும் வந்திருக்குது. அந்த பொண்ணு சொல்லுது அவங்க அம்மா கிட்ட, வேணாம்மா வேணாம், பரவாயில்ல, இவ்வளவு செலவு பண்ணாத, நீ உன் கையில வச்சுக்க பணத்தை. ஏண்டி நீ அப்படியே சொல்ற, நீ போற பெரியவங்கெல்லாம் படிக்கிற காலேஜுக்கு உனக்கு நீட்டு தேர்வு மூலமா கிடைச்சிருச்சு சீட்டு. அங்க 4 பிள்ளைங்களோட இருக்கும்போது நீ நல்ல சல்வார் கமிஸோ சூட்டோ ஏதோ போட்டுக்கணும் இல்லை, நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போனோம் இல்லையாம்மா, அதனால நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன். இல்லைம்மா வேணாம்மா, உன் கையில் இருக்கிற பணத்தை நீ என் மேலே செலவழிக்காத, நான் படித்து நல்லவளை வரணும் சரி, ஆனால் நீ பண்ணாத. கெஞ்சது இந்த பெண். ஆனாலும் அந்த தாயார் வாங்கி கொடுக்குறாங்க. இவர் கேட்டுட்டு மனம் வேதனை, ஆனா சந்தோஷம். வாய்ப்பு கிடைச்ச அந்த ஒரு பெண் நீட்டு மூலமா கிராமத்துலேருந்து வந்த பெண்ணு நீட்டு மூலமா இன்னைக்கு மெடிசன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த தாயாரும் தான் கையில இருக்கக்கூடிய கொஞ்சம் பணம் ஏதோ சேமித்து வச்சிருக்கிறத வச்சுட்டு கடைக்கு வந்துட்டாங்க. வாங்குறாங்க, துணி வாங்கி கொடுக்குறாங்க. நீ போமா, போய் படிச்சுட்டு வா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷன்றாங்க. எனக்கு மனசு உருகிடுச்சுங்க. அந்த தாய் அந்த பெண்ணுக்கோசம் பண்றாங்க. அந்த பெண் தன் பலத்தின் மூலமாக நீட் தேர்வுல பாஸ் ஆகி இன்னைக்கு மெடிசன் படிக்கணும்னு வராங்க. அந்த தாயும் உணருது அதை. இது எதனால வாய்ப்பு கிடைச்சது? மெடிசன் காலேஜ், மெடிக்கல் காலேஜில் போய் ஒரு அட்மிஷன் வாங்கணும்னா 50 லட்சம் வெய் முதல்ல, வருஷா வருஷம் 10 லட்சம் போடு உன் பொண்ணு படிக்கணும்னா அப்படிங்கிற அந்த நிலைமை போய் இன்னைக்கு கிராமத்துல இருந்து ஏழை பெண்கள் கூட மெடிக்கல் காலேஜில் போய் அட்மிஷன் வாங்குறாங்கன்னா எப்படி முடிஞ்சது? அது நீட் தேர்வால முடிஞ்சது. modi ஐயா எடுத்துட்டு வந்த நீட் தேர்வு. அதுக்கு இங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் எதிர்ப்பு. ஏன் எதிர்ப்பு? நிறைய பணத்தை போட்டு காலேஜ் ஆரம்பிச்சிடுறாங்க. எங்க காலேஜ் நடக்கணும்னா எனக்கு வேணும் பணம், போட்ட முதலீடு எடுக்கணும்ல, அதனால வெய்யி, நீ ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா வெய்யி பணம், அப்ப அட்மிஷன்ங்கிறாங்க. நம்ம போக முடியுமா? நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி பணம் கொடுத்து படிக்க முடியுமா? அதனாலதான் modi ஐயா சொன்னாரு, எல்லாருக்கும் ஒரே சட்டம், ஏழையும் சரி பணக்காரனும் சரி அந்த பரீட்சையை பாஸ் ஆளுக்கு கொடுக்கணும். கேபிடேஷன் ஃபீஸ்ன்ற பேர்ல மூட்டை மூட்டையா பணம் வாங்காத. நாட்டுல எத்தனையோ டாக்டர் தேவை, நர்ஸுகள் தேவை. ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு போய் அட்மிஷன் பண்ணா டாக்டருக்கு தரமான டாக்டர்கள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இது ஓபன் பண்ணது யாருங்க? மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு அந்த மெடிக்கல் காலேஜுக்கு ஓபன் பண்ணது யாருங்க? அந்த நீட்டு தேர்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்போதைக்கு கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கிது, அவங்க போய் படிக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். இப்படியாக ஏழைகளை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ஏழை மக்களுக்கு கிடைக்கணும். பணக்காரர்கள் வச்சிருக்கிற இந்த காலேஜின் மூலமாக எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைப்பது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு முதல் அடி எடுத்து வச்சார்.
அது நம்மளுக்கு நல்லதா இல்ல நம்ம எதிர்காலத்துக்கு நல்லதா, நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதான்றது யோசிக்கணும். நம்ம இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நீட்னால தமிழர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, நம்ம பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி திணிப்பாங்க, இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் சொல்லக்கூடாதுங்க. modi எடுத்துட்டு வந்திருக்கிற எஜுகேஷன் பாலிசி, அதாவது கல்வி திட்டம், அதுல தாய்மொழி கல்வி இருக்கணும். 5ஆம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயமா தாய்மொழி மூலமா கத்துக் கொடுங்க. முடிஞ்ச 8ஆம் கிளாஸ் வரைக்கும் கற்றுக் கொடுங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷும் படிக்கட்டும், மீதி எல்லா பாஷையும் படிக்கட்டும் தான் சட்டம் வந்திருக்குது. எஜுகேஷன் பாலிசி, கல்வி திட்டம் எடுத்துட்டு வந்திருக்கு. அதையும் ஒரு விதமான ஒரு பிரச்சாரம் எடுத்துட்டு வருது. இல்லைங்க, அவங்க ஹிந்தி திணிக்கிறாங்க. யாரும் ஹிந்தியை திணிக்கல. நான் உங்களுக்கு இங்க நின்று கச்சிதமா சொல்றேன். இல்லைங்க ஹிந்தி திணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன கேளுங்க. ஹிந்தி திணிப்பு இல்ல, தாய்மொழி கல்வி. முடிஞ்சா மெடிக்கல் காலேஜில் கூட தமிழ் மூலமா மெடிக்கல் காலேஜ் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். இதை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்படி ஒண்ணு ஒவ்வொரு திட்டத்திலையும் அவரு நம்ம மக்கள் எல்லாரையும் சேர்த்து எடுத்துட்டு போனோம்னு இத்தனை பேசுறவங்க நான் சொல்றேன் உங்களுக்கு, கடந்த 10 ஆண்டுகள்ல தமிழ் மொழியை பற்றி, தமிழை பற்றி, தமிழ்லேந்து இருக்கக்கூடிய திருக்குறளை பற்றி நம்ம நாட்டில் மாத்திரம் இல்ல வெளிநாட்டிலையும் எடுத்து போய் எடுத்து பேசினவர் யாருங்க? இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க எத்தனை பேர் வேணாலும் பாருங்க, எத்தனை முறை தமிழை எங்க பார் உலகளவுல எடுத்துட்டு போய் பேசுறாரு என்று. ஏன்னா தமிழ் அப்பேற்பட்ட மொழி. அந்த மொழியை இவரும் அதை 4 பேர்கிட்ட பேசணும், அதை எடுத்து சொல்லணும்ன்ற அந்த விருப்பத்தோட செய்யறார். தமிழ் மொழியின் அந்த பழமையை புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு பேசுறாங்க. ஏன் முன்னாடி நம்ம எல்லாரும் கூட பண்ணலாமே, நீங்களும் பண்ணுங்க, நானும் பண்றேன், யார் வேணா பண்ணலாம். அவர் ஏன் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ் மீது இருக்கக்கூடிய மரியாதையும், தமிழ் மொழியின் மேல இருக்கக்கூடிய, தமிழ் பண்பாட்டின் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதைக்கு மேலதான் அவர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நாங்க அதை நம்ப மாட்டோம், நம்ப வைக்க மாட்டோம், பொய் பிரச்சாரம் பண்ணுவோம். நான் இவங்க தான் பொய் பண்றாங்க, அவங்க தான் பொய் பண்றான்னு சொல்லலைங்க. ஆனா உண்மைக்கு புறம்பா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே ஒரு மாயையை கிளப்புறது. தமிழ்நாடுனா பாரத நாட்டுல வேற எங்கெல்லாமோ எப்படியெல்லாம் இருந்தா என்ன, நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. நம்ம ஏழைங்களுக்கும் நம்ம இன்னும் எத்தனையோ பண்ண வேண்டியது இருக்குது. அதனால அந்த மாதிரி கொள்கையோட மக்களை மனசுல வச்சுக்கிட்டு திட்டமா போட்டு அந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு முன்னேறத்துக்கான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நான் இன்னும் ரொம்ப நேரம் உங்களோட பேசிக்கிட்டு அனாவசியமா உங்க டைம் எடுத்துக்கல. நீங்க முன்னுக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்பவே நான் கை கூப்பி நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்க எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியில சேர்றது எங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் கொடுக்குது. இன்னும் மக்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணணுன்றதுனால அந்த செய்தியை பிரதமர் ஐயாக்கு தெரிவிச்சு அவர் மூலமா நம்ம பிராந்தத்துக்கு இன்னும் என்னெல்லாம் செய்யணுமோ செய்யறதுக்கான வாய்ப்பு எடுத்துட்டு வர்றதுக்கான உறுதியை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டை பத்தி அவர் நான் இங்க வந்துட்டு போனாலே கேட்பாரு, இன்னும் என்ன அந்த ஊர்ல என்ன பண்ணலாம் சொல்லுங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லுங்க, விரும்பி கேட்பாருங்க. அதனால முதல்ல இங்க இந்த தரம் வந்த போது செம்பரம்பாக்கத்துல பெண்களுடன் பேசின காட்சியை தான் அவர்கிட்ட நான் சொல்ல போறேன். நீங்க எல்லாரும் இங்க வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்ச விஷயத்தை தான் சொல்ல போறேன். அதனால உங்களுடைய ஆதரவு மாத்திரம் இல்ல, நீங்க ரொம்பவே உற்சாகமா எங்க கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உங்களுடைய நல்ல உறவு இருக்கணும். நீங்க என்னெல்லாம் இருக்கோ விஷயம் சொல்லுங்க. எங்களுக்கு இந்த இடத்துல ப்ராப்ளம்ங்க, இந்த இடத்துல வர வேண்டியது வரலைங்க சொல்லுங்க. இங்க இருக்காங்க எல்லாரும் நம்ம கட்சி தொண்டர்கள். அந்த விஷயத்தை மேலெடுத்து இன்னும் நம்ம கிராமங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு நாங்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கோம். நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க, அதோட இல்லாம அமைதியை கேட்டீங்க விஷயத்த, அதுக்கும் ரொம்ப நன்றி. அவங்களோட கூட பேசணுமா? பேசணுமா கொஞ்சம்? வணக்கம்ப்பா. கேட்டிங்களா அவங்க என்ன சொன்னாங்கன்னு? இங்க அவங்களோட கூட பேசணுமான்னதுக்கு அவங்க கோச்சுக்குவாங்க, பேசிக்கங்கன்றாங்க. நீங்க ஊர்க்காரர் தான், ஆனா உங்களை பத்தி அப்படி சொல்றாங்க பாருங்க, நீங்க கோச்சுக்குவீங்கன்னு. மைக் வச்சுட்டு தான் பேசினேன், உங்களுக்கு தெரியும், காதுல விழுந்திருக்கும். நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் கட்சியில சேரணும். பாரதிய ஜனதா கட்சி நான் எடுத்து விளக்கமா சொல்ல தேவையில்லை. நீங்க 10 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க மத்திய அரசுல பிரதமர் எப்படி இந்த நாட்டுல நல்லாட்சி நடக்கணும், எதிர்காலத்துல இந்த நாடு ஒரு முன்னேற்றம் அடைந்த நாடா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போறாங்க படிக்கிறதுக்கு, தப்பு ஒண்ணும் இல்லை, போலாம். ஆனா அந்த வெளிநாட்டுல போய் படிச்சு அவங்க கிடைக்கக்கூடிய அந்த பட்டம், அந்த தரமான பட்டம், இங்கேயே அந்த தரமான பட்டம் கிடைக்கிறதுக்கு நல்ல யூனிவர்சிட்டிஸை நம்ம இங்க ஸ்தாபகம் பண்ணணும் அப்படிங்கிறது modi ஐயாவோட திட்டம். அதனாலதான் அவர் வெளிநாட்டிலேருந்து நிறைய யூனிவர்சிட்டிஸை வந்து நம்ம யூனிவர்சிட்டியோட சேர்ந்து ட்வின் டிகிரி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்றதுக்கான முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை தவிர வேலை வாய்ப்புக்கு எத்தனை திட்டம் இந்த பட்ஜெட்ல நம்ம அனௌன்ஸ் பண்றோன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 5 மெயின் திட்டம் போட்டிருக்கோம். அந்த போர்ட்டல், அதாவது என்ன சொல்லணுமா, நெட்வொர்க், டிஜிட்டல் நெட்வொர்க், கம்ப்யூட்டர் நெட்வொர்க்ல இணையதளத்துல போடக்கூடிய அந்த போர்ட்டல் லான்ச் ஆன உடனே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்க 10ஆம் கிளாஸ் பாஸோ 12ஆம் கிளாஸ் பாஸோ இல்லை வேற ஏதோ BA BSc BCom பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாரும் கூட அந்த போர்ட்டல்ல பதிவு பண்ணிக்க சொல்லுங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டாப் 500 கம்பெனியில, பெரிய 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 கம்பெனியில ஒரு வருஷத்துக்கு இன்டர்ன்ஷிப், அதாவது நீங்க அங்க வேலைக்கு இல்லை, அங்க போய் முதல்ல அந்த கம்பெனி என்ன நடக்குது, அங்க என்ன மாதிரிலாம் வாய்ப்பு இருக்கு, அந்த வாய்ப்புல நானும் அங்க இருந்து என்னது புரிதல் எனக்கு என்ன கிடைக்கும், அதன் மூலமா இங்க மாத்திரம் இல்ல வேற எங்கேயாவது வேலைக்கு போனோம்னா கூட நம்மளுக்கு கையில ஒரு சர்டிபிகேட் மாதிரி இருக்கும், இங்க இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க அப்படின்ற அந்த திட்டம் ஒண்ணு நாங்க இந்த பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணோம். டாப் 500 கம்பெனியில் நம்ம பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு ஒரு வருஷம், ஒரு வருஷத்துல எப்படி என்ன அப்படின்னா போய் முதல்ல பதிவு பண்ணிக்கிறீங்க, அப்புறம் கம்பெனிக்கு அலாட் பண்ணிடுறாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய அந்த டாப் 500 கம்பெனியில ஒண்ணுத்துல அலாட் ஆறீங்க. ஒருவேளை நம்ம மாவட்டத்துல இல்லைன்னா பக்கத்து மாவட்டத்துல, உங்களை வேற ஊருக்கு எங்கேயோ அனுப்ப போறதில்ல, அந்த மாவட்டத்துல இல்ல நம்ம மாவட்டத்திலேயே ஒரு கம்பெனியில உங்களை சேர்த்துடுறாங்க. சேர்ந்த உடனே கையில 6000 ரூபா. 10ஆம் கிளாஸ் பாஸ் ஆன பையனோ பொண்ணோ, 12ஆம் கிளாஸ் பாஸ் ஆன பையனோ பொண்ணோ, இல்ல BA BCom படிச்சவங்களோ, வேலை இப்ப வரைக்கும் கிடைக்கல, அவங்களுக்கு அங்க வாய்ப்பு, போய் சேருங்க, 6000 ரூபா உங்க கையில முதல்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாசம் 5000 ரூபா கையில கொடுத்து அந்த கம்பெனியில உங்களை இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்க. ஃபுல் 12 மாசம் நீங்க பண்ண பிறகு உங்க கையில சர்டிபிகேட் கிடைக்கும். அதாவது இந்த மாதிரிப்பட்ட ஒரு கம்பெனியில என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கு, மார்க்கெட்டிங்க்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல கோடிங் பண்ண வாய்ப்பு இருக்கு, இல்ல அவங்களோட டெஸ்க்டாப் ஆஃபீஸ்ல வாய்ப்பு இருக்கு, எத்தனையோ ரகமான வாய்ப்புகள். உங்க கையில அந்த சர்டிபிகேட் கிடைச்ச உடனே நீங்க அங்கேயோ இல்ல வேற எங்கேயோ கூட வேலைக்கு ஒரு எலிஜிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்குது. அதாவது வேலை பார்க்கக்கூடிய தரம் உங்களுக்கு கையில கிடைக்குது. இன்னைக்கு மெஜாரிட்டி நம்மளோட குறை என்னங்க, படிச்சுட்டாங்க ஆனா ஒரு வேலையும் கிடைக்கல. கம்பெனிக்காரங்களை போய் கேளுங்க, ஏன் படிச்சவங்க இத்தனை பேர் இருக்காங்க, நீங்க ஏன் வேலைக்கு எடுத்துக்கல? அவங்க சொல்றாங்க, இந்த பாருங்க ஜாப் ரெடியா இல்ல. ஜாப் ரெடினா என்னங்க, ஒரு வேலைக்கு ஏத்த ஆளு கிடைக்க மாட்டேங்கிறான். படிச்சிருக்காங்க, ஆனா இந்த வேலைக்கு ஏத்த ஆளா, அந்த வேலைக்கு தேவையான தகுதிகள், நைப்புண்ணியம் அப்படின்னு தெலுங்குல சொல்லுவாங்க, டேலண்ட், அந்த வேலைக்கு தேவையான ஸ்கில் உங்க கையில இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு உங்களை நிராகரிச்சிடுறாங்க. இந்த ஒரு வருஷம் இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த நிராகரிக்கிறதுக்கான என்ன காரணம் சொல்றாங்களோ அந்த காரணம் விலகி போய்விடும், நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. ஸோ இந்த கம்பெனியில மாத்திரம் இல்லை, எங்க வேணாலும் போய் நீங்க வேலை தேடிக்கலாம், கிடைக்கும். ஆனா அந்த 12 மாசத்துக்கு மத்திய அரசு உங்களுக்கு 5000 ரூபா மேனிக்கு ஒவ்வொரு மாசம் கொடுத்து அந்த இன்டர்ன்ஷிப் பண்ண வைக்கும். அந்த டிஜிட்டல் போர்ட்டல் லான்ச் ஆன உடனே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கிராமத்து நீங்க எல்லாம் கூட, நம்ம கட்சி தொண்டர்கள் எல்லாரும் கூட இளைஞர்களை, பெண்களை, 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ண சின்னவங்களை அந்த போர்ட்டல்ல சேருங்க, பதிவு பண்ணி வைங்க. அப்புறம் அதன் மூலமா இந்த திட்டம் 12 மாசத்துக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கான ஒரு நல்ல திட்டம். அது உங்க எல்லாருக்கும் பயனளிக்கும்னு நம்புறேன். அதை தவிர இன்னும் நான் நிறைய பேசாதைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் இது ஒரு விஷயமா இருக்கட்டும். பட்ஜெட் மூலமாக சின்ன சிறு குறு தொழில் செய்யறவங்க எல்லாருக்கும் நிறைய வாய்ப்பு அனௌன்ஸ் பண்றோம். 7 திட்டங்களை கொடுத்துருக்கோம். நீங்க ஒரு சின்ன ஒரு தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, மேனுஃபேக்சரிங் பண்றீங்க, கை வேலை உங்ககிட்ட இருக்கு, உங்களுக்கு பேங்க் மூலமாக நிலமோ வீடோ மனையோ ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. செக்யூரிட்டியா கொடுக்காம உங்களுக்கு பேங்க் மூலமா கவர்மெண்ட் செக்யூரிட்டியோட உங்களுக்கு லோன் கிடைக்கும். ஒரு சின்ன மெஷின் வாங்கணும், அந்த மெஷினை வச்சுக்கிட்டு நான் என்னோட தொழில் பண்ணணும்னு விரும்புகிறேன், அதுக்கு மெஷின் வாங்குறதுக்கு பணம் இல்லையே, வாங்குறதுக்கு பணம் கிடைச்சாலும் என்கிட்ட வீடு இல்லையே கொடுக்கறதுக்கு, இல்லை கொண்டு போய் பவுனை அடகு வைக்கணுமா, தேவையில்லை. கவர்மெண்ட் உங்களுக்கு கேரண்டியோட பணம் கொடுக்குது. நீங்களே மெஷினை வாங்கிக்காங்க, நீங்களே தொழில் ஆரம்பிச்சுக்காங்க, உற்பத்தி பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க்கிங் கேபிட்டலும் பேங்க் கொடுக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டமா போட்டு சிறு குறு தொழில் வளர்றதுக்கான திட்டம் இந்த தூரம் பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இந்த ஏரியால நல்ல கைவேலைப்பாடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, கடுமையா உழைக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் ஆதரவு தரத்துக்கு தான் இந்த பட்ஜெட் மூலமா modi ஐயா திட்டத்தை போட்டிருக்காரு, சிறு குறு தொழில் கோசம். நீங்க எல்லாரும் கூட இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் மூலமா வரக்கூடிய திட்டத்தை முழுமையாக உபயோகிச்சுக்கிட்டு நீங்களும் சரி உங்க குடும்பமும் சரி முன்னேறணும் அப்படிங்கிறது தான் எங்க எண்ணம். உங்களுக்கு எந்த விதமான திட்டத்தை பற்றி விஷயங்கள் தெரியணும்னா கூட இங்க இருக்காங்க bjp காரியகர்த்தாஸ் எல்லாரும், தொண்டர்கள் எல்லாரும் இருக்காங்க, அவங்க மூலமா கூட தெரிஞ்சுக்கலாம். இல்லை இதை தவிர உங்களுக்கு மத்திய அரசின் மூலமா ஏதாவது விஷயம் தெரியணும்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, நானே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அனுப்புறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு பெண்கள்கிட்ட கொஞ்சம் நிறையவே பேசினா உங்ககிட்ட கொஞ்சம் குறைச்சலா பேச ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு நம்பர் சொல்கிறோங்க, அதில் மிஸ்ட் கால் கொடுங்க. நீங்கள் கால் போட வேணாம். மிஸ்ட் கால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்கள் ஃபோனில் செய்தி வந்துடும். நம்பர் கொடுங்கப்பா, நீங்கள் சொல்லுங்க.
அம்மா சொல்லக்கூடிய நம்பரு நாங்கள் அம்மா சார்பாக நாங்கள் சொல்கிறோம். 8800002024 8800002024. இந்த நம்பரை நீங்கள் வந்து உங்கள் செல்லில் டயல் பண்ணி என்ன போகிறோம், உடனே நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் உறுப்பினரானதுக்கான மெசேஜ் உங்களுக்கு வாழ்த்து செய்தி உங்கள் செல்போனுக்கு வரும். தயவு செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் எல்லாருமே உங்கள் செல்போன் எடுத்து இந்த நம்பரை டயல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய நிதியமைச்சர் சார்பாக நாங்கள் உங்களை கேட்டுக்கிறோம். நன்றி.